அரசுகள் எந்த budget போட்டாலும் அது குறித்து கருத்து சொல்வதற்கான குறைந்தபட்ச யோக்கியதை கூட பாஜகவுக்கும் அதிமுக கிடையாது. இந்த பட்ஜெட்டை குறை சொல்றவங்க எல்லாரும் நீங்க பாத்தீங்க, அண்ணாமலை, எடப்பாடி, ராமதாஸ், அன்புமணி இவங்க எல்லாரையும் நீங்க பாத்தீங்கன்னா இதில் போடப்பட்ட திட்டங்கள் குறித்து ஒரு வார்த்தை அவங்களால பேச முடியல. நீங்க கடன் வாங்கிய நிர்வாகம் நடத்தி இருந்தாலும் கூட ஏதோ நலத்திட்டங்கள் வந்திருக்கும், மக்களுக்கு பயன்பட்டிருப்போம் வச்சீங்க. கடனை வச்சு அதுல கொள்ளையடிச்சாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பட்ஜெட்ல எங்க சொல்லணும்? இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பை பீகார்ல நடத்திட்டாங்க, அந்த ஊர்ல நடத்திட்டாங்கலாம் சொல்ல தெரியுது இல்ல உங்களுக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளார வந்து ஒன்றிய அரசு எதுவுமே பணம் கொடுக்கல, ஏன் வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு கூட ஏன் இவங்களால சொல்ல முடியல? இது தேர்தலுக்காக போடப்பட்ட பட்ஜெட்னு சொல்றாங்க. திட்டங்கள் நல்லா இருந்தா தேர்தலில் மக்கள் ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கு ஏன் பயம் வருது?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட இயக்க பேச்சாளர், கருத்தாளர், எழுத்தாளர் மதிமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடுடைய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியமைச்சர் அவர்கள் முதல் முறையாக இந்த முறை அவர் வாசிச்சிருக்கிறாரு. பல விவாதங்களை ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக அவர்கள் சொல்லக்கூடிய சமூக நீதின்ற அடிப்படையில் பல திட்டங்களை அறிவிச்சிருக்கிறதா ஒரு பக்கம் திமுகவை சார்ந்தவர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க சொல்றாங்க. பாஜக தரப்புல சொல்லும் போது இந்த இந்த வந்து மத்திய மத்திய திட்டத்தை தான் வேறு வேறு பேர்களில் இவங்க சொல்றாங்க, அறிவிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதிமுக தரப்புல இதுல வந்து வெறும் வார்த்தை விளையாட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெரியாரிய கருத்தியலாளரா இந்த பட்ஜெட்டை எப்படி பாக்குறீங்க? என்ன இதுல என்ன சிறப்பு இருக்கிறதா பாக்குறீங்க?
இல்ல, இந்த budget குறித்து இல்ல, இந்தியாவில் பாஜக அல்லாத அதிமுக அல்லாத அரசுகள் எந்த budget போட்டாலும் அது குறித்து கருத்து சொல்வதற்கான குறைந்தபட்ச யோக்கியதை கூட பாஜகவுக்கும் அதிமுக கிடையாது. ஒரு பட்ஜெட்டை எப்படிலாம் செய்யக்கூடாது என்பதற்கு உதாரணமாக ஆட்சி நடத்துறது தான் பாஜக. பத்தாண்டுகள் அதிமுக எவ்வளவு கேவலமான பட்ஜெட்டுகளை சொல்ல முடியும், என்ன பண்ண முடியுங்கிறத வந்து நடைமுறைப்படுத்தினது அதிமுக. அது நாலாண்டுகள் எடப்பாடி உச்சபட்சம். அதனால இவங்க வந்து ஒரு budget குறித்து கருத்து சொல்வதற்கு இவங்களுக்கு எந்த யோக்கியதும் கிடையாதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க சொல்றது எல்லாமே முன்முடிவு. இன்னைக்கு வந்து நம்ம நேற்று வந்து பட்ஜெட்டை வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்றாங்கன்னா இவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாலே என்ன சொல்லலாம்னு முன்முடிவோட தான் இருப்பாங்க. ஏன்னா அதனால அந்த முன்முடிவோட அவங்க பேசும்போது அதுல வந்து இவங்க குறை சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரோல் எடுத்து திமுக எதிராக பேசணுங்கிறதுக்காக சொல்றாங்க. ஆனா அந்த பொய் சொல்றதை கொஞ்சம் பொருந்த சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அண்ணாமலை, பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை போன்றவர்கள் வந்து இது வந்து மோடி அரசு கொண்டு வந்த பட்ஜெட்டை வந்து ரீப்ளேஸ் பண்றதுன்னு சொல்றதுல அவர் எப்பவுமே பொய்யை வந்து பகிரங்கமா சொல்லுவார். எல்லாருக்கும் அது பொய்ன்னு தெர்ற மாதிரி சொல்லுவாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அது மாதிரிதான் இது இருக்குது. மோடி அரசு இந்த பத்து ஆண்டுகள்ல அவங்க போட்ட budget எவ்வளவு மோசமான budget, இப்ப போட்டாங்கன்னு ஒரு இடைக்கால budget, அது எவ்வளவு எவ்வளவு ஒண்ணுத்துக்கு உதவாத ஒரு பட்ஜெட்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுல இருக்கிற எந்த விஷயம் அவங்க போட்டிருக்கிறாங்க? ஏதாவது உதாரணம் சொல்லி சொல்லணும்ல, எதுவுமே இல்லை. மாறாக இந்த budget எல்லாமே திமுகவோட ஐடியாலஜி, திராவிட மாடல் ஐடியாலஜி. இன்னைக்கு வந்திருக்கிற முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே போட்டார் இல்லையா, அதோட நீட்சியான budget தான் இது. நீங்க வந்து இன்னும் சொல்லணும்னா ஒரு மாயாஜாலம் பண்ணாரு. அந்த ஆட்சிக்கு வந்த புதுசுலயே பாத்தீங்கன்னா பத்தாண்டுகள் நாலு ஆண்டுகள் வந்து மிக கேவலமான ஒரு அரசு. அதுக்கு முன்னால ரொம்ப கழிச்சடையான ஒரு அரசு ஆறு வருஷம். கழிச்சடையில இருந்து ஒரு மாற்றம் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா கேவலமான வந்தது ஒரு நாலு வருஷம் அதிமுக ஆட்சி. பத்து ஆண்டுகள் மக்களை எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிப்பது. எந்த நலத்திட்டங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. மாறாக ஏராளம் லட்சக்கணக்கான கடன்களை வச்சுட்டு கடனை வச்சு அதுல கொள்ளையடிச்சாங்க. நீங்க கடன் வாங்கிய நிர்வாகம் நடத்தி இருந்தாலும் கூட ஏதோ நலத்திட்டங்கள் வந்திருக்கும், மக்களுக்கு பயன்பட்டுருப்பா வச்சுங்க. கடன் இல்லாம நடத்த முடியாது. இந்தியாவுல கடன் வாங்காம ஒரு அரசு நடத்த முடியாது. கடன் வாங்கி அந்த கடன்ல ஏதாவது நலத்திட்டங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. மாறாக கடனும் வாங்கி மக்களுக்கு நலத்திட்டங்களும் பண்ணாம ஏராளமான ஊழல் பண்ண அரசாதான் அவங்க அரசு இருந்தது. அதுல கொடூரமான ஊழல். இது வரைக்கும் ஊழல்ல எவ்வளவு பேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அதிமுக எடப்பாடி அரசோட ஊழல் வந்து கொடூரமான ஊழல். ஊழல்ல என்ன கொடூரம் நீங்க நினைக்கலாம். ஏன்னா மிக கொடூரமான உலகத்தை அச்சுறுத்திய கொடூரமான கொரோனாவில் நம்ம சிக்கிய போது, கொரோனாவுக்கு மக்கள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு வாங்குற கிட்டு, அதுக்கு வாங்கின மருந்தில் கொள்ளையடித்தவர்கள் தான் இவங்க. இப்ப அதுலயே கொள்ளையடிச்சு இந்த அளவுக்கு பண்ணாங்கன்னா இவங்க ஒரு பட்ஜெட் குறித்து பேசுவதற்கு எந்த யோக்கியதும் இல்லைங்கிறது ஒண்ணு. இதுல எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு, ஆட்சிக்கு வந்த புதுசில் எதுவுமே இல்லை, கொரோனா, கொடூரமையான கொரோனா, ஊழல், கடன் எல்லாம் இருக்கும் போதே வந்த உடனே அவர் வந்து முதல் பட்ஜெட்லயே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிச்சாரு. அது எப்படி ஒண்ணுமே இல்லாத கஜானால இருந்து எப்படி நலத்திட்டங்கள் அறிவிச்சாரு, கொடுத்தாரு. அப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் நிவாரண நிதி அறிவி கொடுப்பேன்னு சொன்னாரு, கொடுத்தாரு. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இலவச பஸ் பேருந்து கொடுத்தாரு, காலை உணவு திட்டம் கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு. ஆனா ஒண்ணுமே இல்லை. சரி, போன அரசுக்காவது கொள்ளையடிச்சாங்க, கடன் வாங்கினாங்க, அவங்களுக்கு தோழமையான ஒரு அரசு ஒன்றியத்துல இருந்தது, அவங்களோட கூட்டு அரசா இருந்தது. அவங்களுக்கு ஏதோ வந்து பண்ண, அதுவும் அவங்க பண்ணல. மாறாக இந்த அரசுக்கு ஏற்கனவே கடன் கொள்ளை ஒண்ணுமே இல்லை. என்ன பார்த்தீங்கன்னா கொரோனா. ஆனா திமுக அரசு வரும்போது ஒன்றியத்துல எதிரான ஒரு அரசு, எப்படியாவது திமுக ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிற ஒரு பாஜக அரசு இருக்கும் போது முதல் பட்ஜெட்டிலே சிறப்பாக செய்தார்னும் போது அடுத்தடுத்த பட்ஜெட் அதை விட சூப்பரா வந்தது.
இந்த பட்ஜெட்ல அப்படி என்ன சிறப்பு என்ன இருக்கு?
இல்ல, இந்த பட்ஜெட் இதுவரைக்கும் வந்த ரெண்டு பட்ஜெட்டை விட சூப்பரான ஒரு நிதிநிலை அறிக்கையா கொடுத்திருக்கிறார். இது எவ்வளவு சிறப்பா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பட்ஜெட்டை குறை சொல்றவங்க எல்லாரும் நீங்க பாத்தீங்க, அண்ணாமலை, எடப்பாடி, ராமதாஸ், அன்புமணி, இவங்க எல்லாரையும் நீங்க பாத்தீங்கன்னா இதில் போடப்பட்ட திட்டங்கள் குறித்து ஒரு வார்த்தை அவங்களால பேச முடியல. நீங்க நல்லா கவனிங்க. இப்ப இந்த ஒவ்வொரு திட்டமும் அதாவது ஃபுல் பேக்கேஜ்டா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஃபுல் பேக்கேஜ் திட்டம் கிடையாது. எல்லா துறை சார்ந்தும், சிறுபான்மை மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு, பெண்களுக்கு, சூழலியல் சார்ந்து, தமிழோட தொன்மை வரலாறு சார்ந்து நீங்க எதை நீங்க எடுத்தீங்கனாலும், நீ எதுவா இருந்தாலும் மூன்றாம் பாலினம்னு சொல்லக்கூடாது, அதை திருநங்கையர் தான் சொல்லணும்.
மூன்றாம் பாலினத்தர் தொடர்பானது.
ஏன்னா கலைஞர் திருநங்கையர்னு சொல்லியிருக்கிறாரு, கலைஞர் கொடுத்திருக்கிறாரு, அதை நம்ம தானே பயன்படுத்தணும், எடப்பாடியா பயன்படுத்துவாரு திருநங்கைங்கிற சொல்லு. அப்ப பார்த்து எல்லாத்துக்குமே சேராது. நீங்க எதையாவது ஒண்ணு சொல்ல, எதையாவது இது தேவையில்லை, இது ஏன் பண்ணீங்கன்னு யாராவது சொல்ல முடியும்னா யாருமே சொல்ல முடியாது. அப்ப நீங்க பாஜக அண்ணாமலை கூட எங்க கவர்மெண்ட்டை பார்த்து செஞ்சாங்கன்னு அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்வான்டேஜ் எடுக்க பாக்குறாரு இந்த பட்ஜெட்ல இருந்து. அப்ப இந்த பட்ஜெட் சிறப்பா இருக்குது. அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த பட்ஜெட் சிறப்பா இருக்குது, எதையாவது சொன்னோம்னா மக்கள் நம்மளை எதிராக பார்ப்பாங்கிறதுனால அண்ணாமலை என்ன பண்றாரு, இந்த பட்ஜெட்டை நாங்க தான் போட்டோம் எங்க பட்ஜெட்னு சொல்வதன் மூலமாக இந்த பட்ஜெட்டின் பெருமைகளை பாஜகவுக்கு மடைமாற்ற அவர் விரும்புறாருன்னா பட்ஜெட் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்கிறத இவங்க மறைமுகமா ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பாத்தீங்கன்னா, எடப்பாடி வந்து என்ன சொல்றாரு, கடன்ல தான் போட்டிருக்கிறாங்க இந்த பட்ஜெட். இவர் என்னமோ அப்படியே கடன்லாம் வாங்காம அப்படியே பயங்கர லாப நோக்கத்தோட வந்து அரசை நடத்தின மாதிரி இவர் ஒரு கடன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இவங்க வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு தான் இந்த அரசு இவ்வளவு போராடி இந்த நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்குது. அதையும் மீறி எடப்பாடி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறார், தன்னை அறியாம. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க அரசை விடவும் இந்த அரசுக்கு கூடுதல் வருவாய் வருதுன்னு சொல்லியிருக்கிறார். இவங்க அரசு பத்து வருஷம் நடந்தது, பத்து வருஷம் நடந்ததுல கடைசி ஆண்டு கூட இவங்களுக்கு வருவாய் வரல, நஷ்டம் தான் வந்தது.
கொரோனா காலம் அதெல்லாம் இருந்துச்சுல்ல.
சரி, கொரோனாவுக்கு முன்னால லாபம் செஞ்சுட்டாங்களா? கொரோனாவுக்கு முன்னால எட்டு வருஷம் ஆண்டாங்கல்லங்க. கொரோனாவுக்கு முன்னால ஜெயலலிதா ஆட்சியில இருந்து வருது இல்லைங்க, அப்போ வந்தாங்க, அப்ப என்ன பண்ணாங்க? லாபமே கிடையாது, அப்பவும் நஷ்டம் தானே. கொரோனா வந்து நீ காரணம் காமிச்சிங்க, அதுக்கு முன்னால் என்ன பண்ணீங்க? அப்ப எங்கேயுமே வருவாயே இவங்க பண்ணல, நஷ்டம். அப்ப இவங்க ஏற்படுத்த இழப்பை சரிகட்டி அதுக்கு மேல வருவாயை இந்த அரசு கொண்டு வந்து, இவங்க சொன்னாங்களே எங்க அரசோட இவங்க அரசு வருவாய் வருதுன்னு சொன்னார் பாத்தீங்களா, அது இந்த அரசு வந்து சிறப்பா செயல்படுவதற்கு எடப்பாடிங்கிற எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு அவதூறு சொன்னாலும் தன்னை அறியாமல் வந்து வருவாய் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அதோட சிறப்பு அது சொல்லுது. ஆனா அவராலையும் இந்த திட்டம் ஏன் நீ ஏன் வந்து திருநங்கைகளுக்கு இதை கொடுத்த, ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏன் கூடுதலா கொடுக்குற, நீ பெண்களுக்கு ஏன் கொடுக்குற, சிறுபான்மை மக்களுக்கு ஏன் கொடுக்குற, நீங்க தமிழனோட தொன்மை அடையாளப்படுத்தி ஏன் கொடுக்குற, நீ வந்து ஏன் வந்து சூழலியல் சார்ந்த விஷயங்களுக்கு ஏன் அவ்வளவு நீ செலவு பண்ற?
அதான் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆசிரியர்கள் போராட்டத்திற்கான ஒரு விஷயம் இந்த பட்ஜெட்ல இடம்பெறதா?
அது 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 அதுல வந்து ஆசிரியர்களோட அது நீண்ட நாள கோரிக்கை, அது புது திட்டம் கிடையாது, அது புது திட்டம் கிடையாது.
ம்.
பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, பேச்சுவார்த்தையின் பிரகாரம் தான் அதை செய்ய போறாங்க.
இல்ல, இன்னொரு பக்கம் உங்களுடைய கூட்டணி கட்சியிலே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடஒதுக்கீடுக்கான ஒரு இது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற கோரிக்கைகள் வச்சிருந்தோம்.
அது எங்க அது பட்ஜெட்ல அறிவிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, தனியா கூட அறிவிப்பாங்க. அதுக்கான சூழல் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துற கட்சி தான் திமுக. அதனால அது எதிரான நிலை கிடையாது. ஏதோ ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொல்றது. அது பட்ஜெட்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு பட்ஜெட்ல எங்க சொல்லணும்? எனக்கு புரியல. அது பட்ஜெட்ல ஏன் சொல்லணும்? அது அது என்ன நிதிநிலை அறிக்கையில வருது ஜாதிவாரி கணக்கெடுப்பு? அது அதுவும் இதையும் பொருத்தி பேசுறது நிதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு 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 மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேறு ஒரு விஷயம். அதை நிதிநிலை அறிக்கையில சேர்க்கணுங்கிறது வந்து எனக்கு அது பொருத்தமா தெரியல. அது
சரி, அதான் அதே இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. இப்போ பாஜக அரசு வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையாக நடக்குது, ஒரு நிதிகள் சரியா கொடுக்க முடியும், இன்னும் இதானால எங்களால் இன்னும் நல்ல நலத்திட்டங்களை செய்ய முடியல அப்படிங்கிற விமர்சனத்தையும் இந்த இடத்த செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
ஆமா
ஒரு நிதிநிலை அடுத்த அறிக்கை சொல்லி சமர்ப்பிப்பே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ஆமாங்க. ஒன் நீங்க ஒன்றிய அரசு அவங்க வந்து கொடுக்க அவங்க எக்ஸ்ட்ரா பணம்லாம் இவங்க கேட்கல. எந்த திமுக அரசு அறிவிச்ச திராவிட மாடல் அரசு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த நாங்க வந்து இலவச திட்டம் கொடுப்போம்னு சொன்னாங்கல்ல, அந்த இலவச திட்டத்துக்காக பணம் எல்லாம் கேட்கவே இல்லைங்க. எந்த ஒரு பைசா கூட கேட்கல. மாறாக இவங்க கட்டுற வரி பணத்துக்கு தான் திருப்பி கேட்கறாங்க, அதையும் கொடுக்கல. இன்னொரு புறத்துல பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரண நிதி இப்ப வெள்ளம் இல்ல, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒண்ணுல வந்து ரெண்டுல வந்து அந்த வெள்ள நிவாரண பணமே இன்னும் கொடுக்கலங்க. எந்த ஃபண்டுமே அவங்க கொடுக்கல. இப்ப டாக்டர் ராமதாஸ், அன்புமணி மத்தவங்க எல்லாம் வந்து இப்ப சொல்றாங்களே, இவங்க சொல்ல வேண்டியதானே, ஒன்றிய அரசு ஏன் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னு ஏன் சொல்ல முடியல அவங்களால? ஏன் சொல்ல மாட்டாங்க? எதுவுமே கொடுக்கலங்க. ஒன்றிய அரசு ஒண்ணுமே கொடுக்காம இருக்குது, ஒன்றிய அரசு மாற்றம் தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படின்னு ஏன் ராமதாஸ் சொல்ல முடியல, இவர் சொல்ல முடியல, அன்புமணி பேச முடியல, இன்னும் பல்வேறு ஆட்கள் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க எல்லாம் பேசுறாங்களே, நடுநிலையா பேசுறேன்னு ஒரு மறைமுகமா கூட ஏன் நீங்க தமிழ் இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்ப பீகார்ல நடத்திட்டாங்க, அந்த ஊர்ல நடத்திட்டாங்கலாம் சொல்ல தெரியுது இல்ல உங்களுக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளார வந்து ஒன்றிய அரசு எதுவுமே பணம் கொடுக்கல, ஏன் வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு கூட ஏன் இவங்களால சொல்ல முடியல? அப்ப அதுக்குள்ள இவங்களோட கண்ணோட்டம். அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக எவ்வளவு சீரழிவு செய்தாலும் அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாம, தமிழ்நாட்டுல இவ்வளவு சிரமப்பட்டு தமிழ்நாடு அரசு வந்து இவ்வளவு சிறப்புகள் செய்யும் போது கூட அதை குறை சொல்லணும்னு நினைக்கிறதுங்கிறது இவங்களோட திமுக எதிர்ப்பு கண்ணோட்டமும் இவங்களோட பாஜகவோட இவங்க இணக்கமா இருக்கிற விஷயத்தை தான் அது காட்டுது.
சார், இந்த பாஜக தரப்பு சொல்லும்போது நிதிக்குழு என்ன என்ன தொகையை ஒதுக்க சொல்லுதோ அதுதான் கொடுக்குறோம், இதுல நாங்க எந்த மாற்றம் மனப்பான்மையும் இல்லை அப்படின்னு தானே சொல்றாங்க.
என்ன கொடுத்திருக்காங்க? என்ன சொல்றேன், திருப்பி அதான் சொல்றாங்களே, என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னு தான் கேக்குறாங்க, சொல்லுங்க என்ன. நிதிக்குழு அண்ணாமலை அதை தான் சொல்றாரு, என்ன கொடுத்துருக்கீங்க? ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா கூட நீங்க திருப்பி கொடுக்க மாட்டீங்க, அதுக்கும் குறைவா தான் கொடுக்குறீங்கன்னு சொல்றாங்க.
இல்ல குஜராத்துக்கும் அப்படிதான் தராங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இல்லையே, அதுதான் புள்ளி விவரத்தோட சொல்றேன். இப்ப வெள்ள நிவாரண நிதி எத்தனை பேருக்கு எவ்வளவு ஊருக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, அப்ப நம்ம எவ்வளவு கொடுக்குறோம், எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க, மற்ற மாநிலங்கள் எவ்வளவு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்கிற புள்ளி விவரத்துல நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க.
உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய செயல்படுத்த முடியாத நீங்க பாஜக மேல பழி போடுறீங்க அப்படிங்கறத உங்கள் மேல இருக்கக்கூடிய விமர்சனம்.
திட்டங்களை செயல்படுத்த முடியாமல திட்டங்களை செயல்படுத்த இந்த பட்ஜெட்ல நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த நல இந்த பட்ஜெட்ல எல்லாமே நீட்சி, முதல் ஆண்டு போட்ட விஷயத்துக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு நடந்துகிட்டே இருக்குது. நீங்க வந்து காலை உணவு திட்டத்தை அறிவிச்சார் முதலமைச்சர், அது வந்து மாநகராட்சி மாநகராட்சி பள்ளிக்கூடங்கள்ல மட்டும் அறிவிச்சதை அடுத்த கட்டமா அரசு பள்ளிகளுக்கு உயர்த்தினாரு. இப்ப என்ன பண்றாரு, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு உயர்த்தி இருக்கிறார், திட்டங்களை விரிவுபடுத்துறாரு. நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் அறிவிச்சாரு. இப்ப அதை வந்து மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன்கிற பேர்ல மாணவர்களுக்கு அறிவிக்கிறார், அதோட நீட்சி அறிவிக்கிறாரு. அப்புறம் இன்னொன்னு, கல்வி செலவை முழுமையாக படிக்கிற வரைக்கும் ஏற்போம்னு திருநங்கைகளுக்கு அறிவிக்கிறார், அதோட நீட்சியாக அறிவிக்கிறார். எல்லாமே நடைமுறையில் வந்து ஆட்சிக்கு வந்து நடைமுறைப்படுத்திட்டு அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. ஆயிரம் ரூபாய் அறிவிச்சாரு, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுக்கவே இல்லை, நீங்க தேர்தல் வாக்குறுதி ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கொடுக்குற வரைக்கும் கொடுக்கலையே. என்ன இதுதான் இலவசத்துக்கு எதிராக, அதாவது இலவச திட்டம் நாட்டை சீரழிக்குதுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது. இன்னொரு பக்கத்துல இலவச நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, நீ இனி ஏன் கொடுக்கலன்னு இன்னொரு பக்கம் கேள்வி கேட்கறது, ரெண்டுமே அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே வந்து இப்ப அதை குறை சொல்றது, இது ரெகுலரா கொடுக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுக்கல, இது சில பேருக்கு கொடுத்தாங்க, இது சும்மா கொஞ்ச நாள் கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் விட்டுருவாங்கன்னாங்க. இப்ப நிதிநிலை அறிக்கையில இந்த ஒரு ஆண்டு முழுக்க வருகிற இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முழுக்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான நிதிநிலையை அந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. எல்லாமே எது அதுக்கு எவ்வளவு ஃபண்டு எப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த அரசு வந்து நடைமுறைப்படுத்திய எல்லா திட்டங்களுக்கான நீட்சி அடுத்தடுத்த ஆண்டு போவதற்கு அடுத்தடுத்த மக்களுக்கு நீட்சி போய்கிட்டே இருக்குது. பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, ஒரு குடும்பத்துல மத்தவங்களுக்கு, கல்வி, விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே போட்ட திட்டத்தை விரிவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்கிறது இது நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிற திட்டத்தை இன்னும் விரிவாக்கம் செய்திருக்கிற ஒரு
இல்ல இதை ஒரு தேர்தல் கணக்கை வச்சு இதை இதையெல்லாம் செயல்றாங்கன்னு சொல்லக்கூடாதா?
இருக்கட்டுமே இருக்கட்டுமே நீங்க எப்படி பண்ணாலும் தேர்தல் கணக்கு, நீங்க போட்ட பட்ஜெட்லாம் என்ன கணக்கு? நீங்க தேர்தல் கணக்குக்காவது ஏதாவது செய்ய வேண்டியதானங்க. தேர்தல் கணக்குன்னா வந்த உடனே போட்டாருங்க. அதை தான் சொல்றேன், நடைமுறைப்படுத்துறாங்கன்னு சொல்றேன். நடைமுறை நடைமுறையில இருக்குது, இருக்கிற இருக்கிறத இன்னும் பல மக்களுக்கு விரிவுபடுத்துற திட்டமா தான் இருக்குது இது. அதனால புதிய திட்டங்கள் புதுசா வந்திருந்தாலும் அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு அமௌண்ட் அதுக்கு இருக்குது, இவ்வளவு வரவு இருக்குது, இவ்வளவு செலவு இருக்குது, அது போக இதுக்கு இவ்வளவு திட்டங்கள் நான் கொடுத்துருக்குறோம்னு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பயம்னா இந்த பட்ஜெட் குறை சொல்ல முடியாத அளவுக்கு மிக இவங்களாலே குறை சொல்ல முடியல. இந்த திட்டம் எதுக்கு? நீங்க வந்து மறைமுகமா சொல்லணும்னா இது வந்து பற்றாக்குறை பட்ஜெட்டா இருக்குது அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு, அன்புமணி சொல்றாங்க, வேற எதுவும் சொல்ல முடியல அதுக்குள்ளார. அப்புறம் இவரு என்ன கடன்ல தான் இருக்குதுன்னு எடப்பாடி சொல்றாரு. அண்ணாமலை இது எங்க பட்ஜெட்னு அவரு அவர் என்ன பண்றாரு, அவர் பெருமை கொள்றாருன்னா இது குறை சொல்ல முடியாத ஒரு பட்ஜெட்டா இருக்குது. அப்ப இது என்னன்னா இதுல தேர்தல்ல திமுகவுக்கு இது பெரிய ரெவன்யூ ஆயிடுமோங்கிற பயம் எதிர்கட்சிகளுக்கு அவங்கள பிடிச்சி ஆட்டுது. அப்ப இவ்வளவு சிறப்பான ஒரு பட்ஜெட்டா இருக்குது, அப்ப தேர்தலில் இவங்க கை ஓங்கி நிற்குங்கிறதுனால அவங்கள என்ன சொல்றது, இது தேர்தலுக்காக போடப்பட்ட பட்ஜெட்னு சொல்றாங்க. திட்டங்கள் நல்லா இருந்தா தேர்தலில் மக்கள் ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கு ஏன் பயம் வருது? அப்ப தேர்தலில் வந்து மக்களை வந்து ஏமாத்துற பட்ஜெட்டா இருந்தா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? நீங்க வெறும் நிதி நடவடிக்கை அறிக்கையோட நின்றும்னு சொன்னா தேர்தல் எப்படி வெற்றி பெற முடியும்? அப்ப பயன் பெற்றாதானே மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஆமா, பயன் பெற்ற மக்கள் தேர்தலுக்காக ஓட்டு போட்டா என்ன தப்பு? அப்ப போடுறாங்க, மக்கள் பயன்படுறாங்க, பெண்கள் பயன்படுறாங்க. ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாரு குழந்தைகளுக்கு. என் குழந்தைகளுக்கு ஏங்க ஒரு குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுட்டா அதை பராமரிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க இன்னைக்கு தாய்மார்களுக்கு. காலையில அதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கான யூனிஃபார்ம் அரசு கொடுக்குது, அதுக்கப்புறம் அதுக்கான புத்தகம் அரசு கொடுக்குது, போக்குவரத்து அரசு பொறுப்பேற்றுக்குது, பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டாச்சுன்னா காலை சாப்பாடு அரசு கொடுக்குது, மதியான சாப்பாடு அரசு கொடுக்குது. குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது மட்டும்தான் பெற்றோரோட வேலை அரசு பள்ளிகளுக்கு. ஒரு தாய்மார் காலையில எழுந்து குழந்தைகளுக்காக சமையல் செய்ய வேண்டிய வேலையே இல்லைங்க, அவங்களுக்கு பெரிய வேலையே அதுதான். என்ன சமையல் பண்ணி கொடுக்கறது அது ஒரு வேலையா இருக்கும். இப்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவி கொடுக்கறது மட்டும் இல்ல, தன் குழந்தைகளுக்காக அவங்க மெனக்கெட்டு சமையல் வேலை பார்க்கறது, வீட்டு வேலை பார்க்கணுங்கிற கட்டாயத்திலிருந்து அவங்க வெளியே வெளியேற்றப்படுறாங்க. அவங்களோட உழைப்பு சேமிக்கப்படுது. இன்னொன்று அவங்க பொருளாதாரம் சேமிக்கப்படுது. அவங்க காலை உணவு தயாரிக்கிற முறை குழந்தைகளுக்கான இன்னொன்று செலவுனா அதிகமான உணவு முறை தயாரிப்புல குழந்தைகளுக்கு செலவிடுறது அதிகமா இருக்கும். காலையோ மத்தியானமோ குழந்தைகளுக்கு அதிக செலவு பண்ணுவாங்க, அந்த காசு சேமிக்கப்படுது. அப்ப மறைமுகமா பாத்தீங்கன்னா குடும்பத்து பெண்களுக்கு அதிகமான ஓய்வு நேரம் கிடைக்குது. இன்னொன்னு சேமிப்பு ஆயிரம் ரூபாய் கையில கிடைக்குது, குழந்தைகளுக்கான உணவு தயாரிப்பு செலவு அவங்களுக்கு கூடுதலா கையில கிடைக்குதுன்னு பல்வேறு திட்டங்களை பண்றதுனால மக்கள் ஓட்டு போட போறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, குழந்தைய படிக்க வைக்கிறாரு, குழந்தைகளுக்கு உணவு கொடுக்குறாரு, பஸ்ல எங்களுக்கு இலவசமா பயணம் கொண்டு போறாரு. இன்னும் பல திட்டங்களோட மக்கள் வந்து நடைமுறை வாழ்க்கையில அவங்களுக்கு ஸ்மூத்தா இருக்குது. நீங்க வந்து அரசு பள்ளியில உங்க குழந்தைய படிக்க வைக்கலன்னா உங்களுக்கு பெருசா அது தெரியாது. நீங்க மாசம் வந்து அந்த குழந்தைக்கு வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கட்டி படிக்க வைக்கும் போது அரசு பள்ளியில இலவசமா போய் படிச்சு காலை உணவு சாப்பிடுற குழந்தையோட விஷயம் உங்களுக்கு பெருசா தெரியாது. அப்ப நீங்க அலட்சியமா தான் பார்ப்பீங்க. ஆனா அரசு பள்ளியில படிக்க வச்சு காலை உணவு திட்டம் சாப்பிட்டு போற பெற்றோர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பிரம்மாண்டமா தெரியறாரு தமிழக முதல்வர், இவர் தான் என் தலைவர்னு. அதை பார்த்து இவங்க பயப்படத்தான் செய்வாங்க.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.